வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
பிரதமர் மோடிக்கு எதிராகவும் நம் நாட்டுக்கு எதிராகவும் பேசி பாகிஸ்தானின் பாராட்டை பெறுவதில் காங்கிரஸ் மூத்த தலைவர்களிடையே கடும் போட்டி நிலவுவதாக பாஜக விமர்சித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் நாகப்பன். நாகப்பன், வணக்கம். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல மூத்த தலைவர்கள் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருவதாக பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா குற்றம் சாட்டியுள்ளார். இதன் பின்னணி என்னவாக உள்ளது, விவரம் என்ன?
வணக்கம் மயிலரசி. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காமில் நடந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர்கள் தொடர்ந்து மத்திய அரசை விமர்சித்து வருகின்றனர். கடந்த 2019ஆம் ஆண்டில் புல்வாமாவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானுக்கு நுழைந்து நம்முடைய படைகள் துல்லிய தாக்குதலை நடத்தின. இதற்கு ஆதாரம் இருக்கிறதா என காங்கிரஸை சேர்ந்த பஞ்சாப் முன்னாள் முதல்வர் சரண்ஜித் சன்னி சமீபத்திலே கேள்வி எழுப்பினார். இதே போல பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுப்பதில் தயக்கம் ஏன் என அந்த கட்சியைச் சேர்ந்த பல மூத்த தலைவர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதற்கு பதிலளித்து பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா பேசியிருக்கிறார். காங்கிரஸ் இரட்டை வேடம் போடுகிறது என்றும் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாக மத்திய அரசு எடுக்கும் எந்த நடவடிக்கையும் ஆதரிக்கிறோம் என்றும் கட்சியினுடைய செயற்குழுவில் தீர்மானத்தை காங்கிரஸ் நிறைவேற்றுகிறது. ஆனால் இந்த விஷயத்தில் நாட்டுக்கு எதிராகவோ அரசுக்கு எதிராகவோ விமர்சிக்க வேண்டாம் என அறிவுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றுகிறது. அதே சமயத்தில் செயற்குழு தீர்மானத்தை மீறி பாகிஸ்தானுக்கு ஆதரவாக காங்கிரஸை சேர்ந்த பல மூத்த தலைவர்கள் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகிறார்கள் என்றும் இந்த விஷயத்தில் காங்கிரஸ் செயற்குழு என்பது பாகிஸ்தான் செயற்குழுவாக செயல்படுகிறது என்றும் சம்பித் மித்ரா குற்றம் சாட்டியிருக்கிறார். சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் யாதவ், ஆம் ஆத்மி கட்சியினர் மத்திய அரசை விமர்சித்தனர். இதற்கு பாகிஸ்தான் அரசு பாராட்டு தெரிவித்திருக்கிறது என்றும் இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி மத்திய அரசையும் பிரதமரையும் விமர்சித்தார் என்றும் அதற்கும் பாகிஸ்தான் பாராட்டு தெரிவித்தது என்றும் சம்பித் மித்ரா தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானுடைய பாராட்டை பெறுவதற்காக காங்கிரஸை சேர்ந்த கர்நாடக முதல்வர் சித்தராமையா, பஞ்சாப் முன்னாள் முதல்வர் சரண்ஜித் சன்னி என பல தலைவர்கள் போட்டி போட்டு வருவதாக சம்பித் பத்ரா தெரிவித்து வருகிறார். இதிலிருந்து காங்கிரஸ் எப்போதும் பாகிஸ்தானுக்கு ஆதரவாகவே செயல்பட்டு வந்திருக்கிறது என்பது தெளிவாகிறது என்றும் பாகிஸ்தானுக்கு ஆக்சிஜன் வழங்கி வருவதாகவும் அதற்காகவே இவர்கள் இந்திய அரசை விமர்சனம் செய்து வருவதாகவும் பாஜக தேசிய தொடர்பாளர் சம்பித் பத்ரா தெரிவித்து வருகிறார். நேற்றைய ஒரு சர்ச்சை கூட மிகப்பெரிய அளவில் வெடித்தது. என்னவென்றால் கர்நாடக அமைச்சரும் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவருமான ஜமீர் அகமது கான் பேசியதுதான். மனித வெடிகுண்டாக மாறி பாகிஸ்தானுக்கு சென்று சண்டை செய்ய தயார் என்று அவர் கூறியிருந்தார். நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் இந்துஸ்தானிகள், எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அவர்களுக்கு எதிராக நாங்கள் போருக்கு செல்ல வேண்டியிருந்தால் சண்டை செய்ய தயாராக இருக்கிறேன். ஒரு அமைச்சராக என்னை அனுப்பினால் நான் போர்க்களத்திற்கு செல்வேன். தேவைப்பட்டால் மனித வெடிகுண்டாக மாறுவேன். நகைச்சுவைக்காகவோ அல்லது உணர்ச்சி வசப்பட்டோ இதை பேசவில்லை. நாட்டிற்கு தேவைப்பட்டால் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எனக்கு ஒரு தற்கொலை குண்டை கொடுக்கட்டும், நான் அணிந்து பாகிஸ்தானுக்கு சென்று சண்டையிட தயாராவேன் என்று சொன்னார். இதற்கு முன்னதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்க தேவையில்லை என்று கூறி விமர்சனத்துக்கு உள்ளானார். பாகிஸ்தானுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும், கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடங்கப்பட வேண்டும் என்றும், நாங்கள் போர் தொடுப்பதை ஆதரிக்கவில்லை என்றும், அமைதி நிலவ வேண்டும் என்றும், மக்கள் பாதுகாப்பாக உணர வேண்டும் என்றும் தெரிவித்தார். அவரது பேச்சுக்கு பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவித்தனர். சித்தராமையாவுடைய கருத்தை பாகிஸ்தானில் இருக்கின்ற ஊடக நிறுவனங்கள் செய்தியாக வெளியிட்டன. அப்போதுதான் போருக்கு எதிராக இந்தியாவிற்குள் இருந்து வரும் குரல்கள் என்று குறிப்பிட்டு சித்தராமையாவுடைய கருத்து வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் அந்த கருத்துக்கு சித்தராமையா விளக்கம் தெரிவித்தார். பாகிஸ்தானுடன் போருக்கு செல்லக்கூடாது என்று நான் ஒருபோதும் சொல்லவில்லை என்றும், போர் எதற்கும் தீர்வாகாது என்றுதான் சொன்னேன் என்றும், சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும், இது உளவுத்துறையின் தோல்வி என்றும் தெரிவித்தார். இந்திய அரசு போதுமான பாதுகாப்பை சுற்றுலா பயணிகளுக்கும் மக்களுக்கும் வழங்கவில்லை என்றும், போரை தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்டால் மட்டுமே நாம் நிச்சயமாக போருக்கு செல்ல வேண்டும் என்றும் சித்தராமையா தெரிவித்தார். இந்த விவகாரத்தில் பாகிஸ்தான் அரசியல் தலைவர்களும் தொடர்ந்து சர்ச்சையாக பேசி வருகின்ற சூழலில் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் இந்திய அரசுக்கு எதிராகவும் பாகிஸ்தான் அரசுக்கு ஆதரவாகவும் பாகிஸ்தான் அரசை சேர்ந்தவர்கள் பாராட்டும்படியும் பேசி வருவதாக தற்போது பாஜக செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். ஆக இந்த விவகாரத்தில் பாஜக தலைவர்களும் பாஜக செய்தி தொடர்பாளரும் தொடர்ந்து காங்கிரஸை குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ராவும் அந்த குற்றச்சாட்டை முன்வைத்து பேசியிருக்கிறார்.